தங்கம் எடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்திருக்கீங்களா? அது ஆத்தோட ஓரத்துல இல்ல மண்ணுக்குள்ள புதைஞ்சு காணாம இருக்கும். அதை எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி அது குட்டி குட்டி துகளா இருக்கும். அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை மெல்ட் பண்ணி நெருப்புல போட்டு அதுக்கப்புறம் அதை உருக்கி அதை வேற என்ன மெட்டல்லாம் சேர்க்கணுமோ சேர்த்து அதை வந்து கம்ப்ரஸ் பண்ணி ரொம்ப அழுத்தி அதுக்கப்புறம் அழகான ஒரு ஜுவல்லா மாறும். இதே மாதிரிதான் நம்மள அல்லாஹ் அழகுபடுத்தணும்னு நினைச்சான் அப்படின்னா, நம்மள இன்னும் யாருக்காவது யூஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சான் அப்படின்னா அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். ஒரு அழகான ஜுவல்லரி வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன கஷ்டம்லாம் அந்த தங்கம் பட்டுச்சோ அது மாதிரி அல்லாஹ் நிறைய கஷ்டங்களை ஏற்படுத்துவான். அப்போ அந்த கஷ்டத்துல நம்ம தாங்கி கொள்ளும் போது, அதுல இருந்து நிறைய படிப்பினைகளை கத்துக்கும் போது ஒரு அழகான ஒரு ஜுவல்லா அலங்காரமா மத்தவங்களுக்கு பயனுள்ள மக்களாக இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் வெற்றி அடையக்கூடிய மக்களாக மாற்றுவோம். அப்புறம் ஏன் நம்ம கஷ்டப்படுறோம்? சோதனை வந்த உடனே எனக்கு ஏன் அந்த கஷ்டத்தை கொடுத்தான், நான் என்ன தப்பு பண்ணேன், யாருக்கு என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு கேட்கிறோம். ஸோ எப்போ நம்ம சோதனைகளை அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போ ஒவ்வொரு வழியும் நமக்கு ஒரு பிளெஸிங்கா தெரிய ஆரம்பிக்கும். அல்லாஹ் என்ன நேசிக்கிறான், அதனாலதான் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறான் அப்படின்னு தோணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவங்களை தான் அதிகமா சோதனைக்குள்ளாக்குறான். அப்போ நமக்கு இன்ஷா அல்லாஹ் சோதனையின் போது நம்மளையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான், மெருகேத்துறான், இன்னும் அலங்காரமா மாத்த போறான், மத்தவங்களுக்கு பயனுள்ளவங்களா மாற்ற போறான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.